டாஸ்மாக் கடைகளில் பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வசூலித்து 4 ஆண்டுகளில் 22,000 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தில் பேசிய அவர் திமுக அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய முதலீட்டு ஒப்பந்தங்கள் திமுகவினரின் சொந்த தொழில்களுக்கே சென்று கொண்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
திரு ஸ்டாலின் அவர்களே, திரு தொழில்துறை அமைச்சர் அவர்களே, 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வந்ததாக ஒரு செய்தி பத்திரிகையிலே வந்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் வெள்ளை அறிக்கை விடுங்கள். எவ்வளவு தொழில் முதலீட்டு ஈர்த்தீர்கள், எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீர்கள், அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டதுடைய நிலை என்ன? மக்கள் ஆர்வத்தோட பார்க்கறாங்க. அத்தனையும் பொய். லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைப்பதா சொல்றாங்க. தொழிற்சாலை முடிந்தால் தான் வேலை கொடுக்க முடியும். ஆனா மக்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நாடகமாடிக்கொண்டிருக்கிறது.